சொல்லுங்க.
இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
ம். 8 minutes.
சரியா
ஆ.
இன்றைய தினம் தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு அலங்கோல ஆட்சியின் காரணமாக இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த தெர்மல் பவர் பிளான்ட், அதில் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னால் டெண்டர் குறைவாக போட்ட ஒரு நபரை அங்கே இருக்கிற சில ரவுடி கும்பல் அவர் வீட்டை அடித்து நொறுக்கி எப்படி டெண்டர் போடலாம் என்று அவரை கேட்டு மிரட்டி இருக்கின்றது. இந்த அளவுக்கு ஒரு அநியாயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த தெர்மல் பிளான்ட்டில். இன்றைக்கி அனல் மின்சாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டைமுக்கு மேலே அந்த இது முடிஞ்சிட்டு ஆனாலும் கூட இன்னும் இயங்கி கொண்டு இருக்குதுன்னா அது எங்களுடைய மரியாதைக்குரிய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருடைய திறமையினாலும் எங்களுடைய மின்சாரத்துறை அமைச்சருடைய திறமையினாலும் இன்றைக்கு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய காலம் முடிந்த பிறகு. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு தாண்டோடித்தனமாக இன்றைக்கி டெண்டர் விடுவதில் பார்த்தீங்கன்னா ஒரே முறைகேடு. இன்றைக்கி அதில் 2 பிளான்ட்டு தீப்பிடிச்சது. அதில் ரெண்டுலேயும் தீப்பிடிச்சதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு செலவுக்கு வந்து கிட்டத்தட்ட 256 கோடி ரூபா இது பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு ஆகாது. ஆனாலும் அதிகாரிகள் கமிஷன் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில், ஒரு சில அதிகாரிகள் கமிஷன் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு மேலே இருக்கின்ற மந்திரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு டெண்டர் வந்து அதிகமாக இது பண்ணுறாங்க. இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அடுத்தாப்புல வந்து ஒரு இப்போ சமீபத்தில் நடந்தது அந்த தகராறு வந்து ஒரு 10 லட்ச ரூபா வேலை. இன்றைக்கி ஒரு வீடு இருக்குன்னா வீடு கட்டுறதுக்கு மொத்தமாக தான் கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வேண்டியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே 10 லட்ச ரூபாவாக பிரித்து போட்டிருக்காங்க. போட்டு இதில் குறைவாக போட்ட நபர் வீட்டை தான் போய் அடிச்சுட்டு ஒதுக்கியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு அடாவடித்தனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூலிங் வாட்டர் அதில் அந்த பைப்பில் 2 லைன் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடல் தண்ணியை எடுத்து அது உள்ளே கூலிங் ஆகி அது இப்போ திருப்பி கடலுக்குள்ளே போகும். அது உடைஞ்சி அதில் வந்து சாம்பல் கலந்ததுனால அதுக்கு வேலை வந்து அதை வேலை செய்கிறதுக்கு குறிப்பிட்ட இங்கே எவ்வளோ ஆட்கள் இருக்காங்க. இங்கே தெர்மலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கான்ட்ராக்ட்காரங்கெல்லாம் நம்ம இந்த பகுதியை சேர்ந்தவங்க இருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த திராவிட மாடல் அரசு மதுரையில் உள்ள சென்னையில் இருக்கின்ற ராதா இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு தனிப்பட்ட நபருக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிக ரேட்டுக்கு கொடுக்காங்க. இப்போ இருக்கின்ற இந்த அதிகாரிகள் இதுக்கு உடந்த அவங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அந்த ராதா இன்ஜினியரிங் கொண்டு போய் கொடுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தீப்பிடிச்ச ரெண்டு பிளான்ட் எரிஞ்சுது பார்த்தீங்களா, அதுக்கும் கான்ட்ராக்ட் வந்து அதிக ரேட்டு கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிர்வாகம் இன்னைக்கு தெர்மல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எல்லா ஆளுங்கட்சிக்காரங்களுடைய அராஜகம். இதை உடனடியாக இவங்க இதை வந்து சரி செஞ்சு இங்கே இருக்கிற அதிகாரிகளாக மாற்றணும். இப்போ இருக்கிற அந்த அதிகாரி பூராமே அந்த ஊழலில் எல்லாருமே சம்மந்தப்பட்டவங்க. சிபிஐ விசாரணை வைக்கணும். விசாரணை வச்சு இதை ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அது எடுக்காத பட்சத்தில் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியாருடைய ஆலோசனை பெற்று கண்டிப்பாக இந்த அனல் நிலையம் முன்பு திரளான மக்களை கூட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், மறியல் போராட்டம் நடத்துவோம். ஏனென்றால் இன்றைக்கு மோசமாக நடத்திட்டு இருக்காங்க அவங்க. பாருங்க, ஒரு கான்ட்ராக்ட்கார இது கான்ட்ராக்ட் குறைச்சி கான்ட்ராக்ட் போட்டால் அவனை எடுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. நீங்கள் நடைபெற்றிருக்கு. நீங்கள் உங்களுக்கு தெர்மல்ல மட்டும் இல்லை, நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா ரோடு போடுறாங்க, உடைக்கிறாங்க. அதுலேயே காணாமல் டெண்டர் விடாமலே முன்னக்கூட்டியே அவங்களுக்கு வேலையை செஞ்ச பிறகு அவங்கள்ட்ட டெண்டர் வாங்குறாங்க. வேலையை செஞ்ச பிறகு ஒரு வேலையை ஒரு ஆள் கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து அந்த வேலைக்கு டெண்டர் வராங்கிறாங்க. அது என்ன அடிப்படையிலே ஒன்றுமே தெரியல. இந்த அளவுக்கு இன்னைக்கு மாநகராட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னைக்கு தெருமல் எடுத்துக்கிட்டாலும் சரி, பயங்கர கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதில் அதிகாரிகள் உணர்ந்த நான் இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டிப்பாக அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும், எடுப்பாங்க. கண்டிப்பாக நாங்கள் சிபிஐ விசாரணை கோருவோம். எங்களுக்கு இல்லாட்டா இது மறியல் பண்ணி இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். பல கோடி ரூபா பார்த்தீங்கன்னா இந்த 253 56 கோடி ரூபா இந்த 1ஆம் யூனிட்டுக்கும் 2வது யூனிட்டுக்கும் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த தீப்பிடிச்சதுலாம் இடையில அந்த இதுக்கு அதை வந்து அவங்க அது ரொம்ப கம்மியாக தான் வருமா, அந்த இதுக்கு செலவு ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் இவங்க அதிகமாக பணத்தை எப்படி கொடுக்காங்க.
கான்ட்ராக்டர் அதே மாதிரி கான்ட்ராக்டர் 10 பேருக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஏன் பிரித்து கொடுக்கணும்? மொத்தமாக ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம். ஆனால் இவன் பிரித்து கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ராரா இன்ஜினியரிங் அவன் அந்த சென்னை அவனுக்கு தான் கொடுக்கறதுக்காக இந்த முயற்சி நடக்கு. அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்க அமைச்சருடைய உதவியாளர் கூட ஒருவர் ஒரு 5 வேலை அவரும் எடுத்திருக்காங்க கேள்விப்பட்டேன். எங்களுக்கு தகவல் வருது. ஆக இந்த அளவுக்கு இன்னைக்கு அனல் மின் நிலையத்தில் ஒரு பயங்கர ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவருடைய உத்தரவு பெற்று கண்டிப்பாக இந்த தெர்மல் முன்பு நாங்கள் இந்த அதிகாரி இவர்கள் நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் ஆர்ப்பாட்டமோ அல்லது போராட்டமோ நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, அந்த ஒப்பந்தக்காரர் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. ஆனால் இன்னும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்யலை அப்படின்னு சொல்லி ஒப்பந்தக்காரர் சொல்கிறாரு. தங்களுடைய கருத்து என்ன?
அதான் அராஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பாருங்க, குறைஞ்ச டெண்டர் போட்டவனுங்க போய் அடிக்காங்க, வீட்டை அடிச்சுட்டு கொடுக்குறாங்க. அப்போ என்ன இருக்கு? இது கான்ட்ராக்ட்லாம் எப்படி குறைஞ்ச டெண்டர் உள்ளவன் தான் கொடுப்பாங்கன்னு இருக்கு. இதுக்கு அதிகாரிகளும் உடந்த ஆளுங்கட்சிக்காரங்க, ஆளுங்கட்சியினுடைய குண்டர்கள் செய்றாங்க. இன்னைக்கு அதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காவல்துறை என்ன செய்யும்? காவல்துறை வந்து திமுகவுடைய ஏவல் துறையாக மாறி இருக்கு. அவங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. எடுக்கணும்ல. எப்படி ஒரு வீட்டில் போய் அவங்க அடிச்சு வைக்கலாம்? அங்கே ஒரு தாய் இருக்காங்க, பெண்கள் இருக்கும் பொழுது. இன்னைக்கு அவங்க இன்னும் அச்சத்தில் இருக்காங்க. அவங்க இன்னும் அவங்க அந்த பீதி இன்னும் அவங்க கண்களில் வரைய இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும்ல. காவல்துறை தயவுசெய்து இது உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை இந்த பேட்டியின் மூலமாக உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சின்ன ஒரு 10 லட்ச ரூபா வேலை வாங்குது. அது அந்த வேலை எடுத்ததுக்கு அதை ஒரே ஆள் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் இப்படி பண்ணுறாங்க. அவர் அப்படின்னு பத்திரிகை துறையில் இருக்கிற அவருடைய சகோதரர் தான். அதை கூட அவங்க நினைக்காம வீட்டை போய் அடிச்சுட்டு இருக்கிற அளவு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இன்றைக்கி மாடல் திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு இப்போ இந்த மாதிரி போர்ச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.